السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال نبينا وسيدنا وشفيعنا وحبيبنا وقرة أعيننا وثمرة فؤادنا سيدنا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹு ஒருவனுக்கே உரித்தாக. அவனது சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தங்களது வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்து வாழ்ந்த உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், உலக முஸ்லீம்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாத நிலைமையில் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே சில காரியங்களை மறந்தவர்களாக நாம் சந்தோஷமாக வாழ்கின்றோம் என்று சென்ற வார தொடர்பிலே ஒரு மனிதனுடைய மரணத்தை குறித்தும், மரணத்தை ஒவ்வொரு ஆத்மாவும் எப்படி சுவைக்கும் என்பதை குறித்தும், அந்த மரண வேளை நல்லோருக்கும் தீயோருக்கும் எப்படி வேறுபடுகிறது, வித்தியாசப்படுகிறது என்பதை குறித்தும் லேசாக ஒரு சிறு தொடராக நாம் தொடங்கினோம். அதனுடைய தொடக்கத்தில் இன்று நாம் மரணத்தை மட்டுமல்ல, மன்னரையும் மறந்து வாழ்கின்றோம், மறுமையையும் மறந்து வாழ்கின்றோம். இப்படி மன்னரையும் மௌத்தையும் மறுமையையும் நாம் மறந்து போனதின் காரணமாகத்தான் உலகத்திலே தவறுகளை ரொம்ப சர்வ சாதாரணமான முறையிலே செய்கின்றோம். எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு தடவை செய்தால் அல்லாஹ் ஒன்றும் குற்றம் பிடிக்க மாட்டான், நமது இக்கட்டான சூழ்நிலையில் இந்த தவறை நாம் செய்து கொள்ளலாம், இக்கட்டான சூழ்நிலையில் குடும்பத்தை வெறுத்து ஒதுக்கலாம், இக்கட்டான சூழ்நிலையில் வட்டி வாங்கிக் கொள்ளலாம், இக்கட்டான சூழ்நிலையில் அந்நிய பெண்ணோடு பேசிக் கொள்ளலாம், இக்கட்டான சூழ்நிலையில் இந்த ஹராமை செய்யலாம், அந்த ஹராமை செய்யலாம், எதை வேணுமென்றாலும் நாம் செய்யலாம். ஏன்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான், அல்லாஹ் மன்னிச்சிருவான், அல்லாஹ் மன்னிப்பான் என்று சொல்லி சொல்லியே இன்றைக்கு எல்லா பாவங்களையும் ரொம்ப சர்வசாதாரணமாக நாம் செய்ய தொடங்கிட்டோம். உதாரணத்திற்கு நாம் சொல்ல போனால், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், அன்றாட கூலி வேலை பார்க்கக்கூடியவர்கள், அன்றாடம் வேலை பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடியவர்களிடத்திலே சென்று, நீங்கள் ஐநேர தொழுகைக்கு வரலாமே, தொழுகைக்கு வந்தா எவ்வளவு நன்றாக இருக்கும், தொழுகைக்கு வந்தா இன்னும் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குமே, தொழ வரலனா அல்லாஹ் உங்களை தண்டிப்பானே, அல்லாஹ் உங்களை மௌத்து நேரத்துல பிடிச்சிருவானே, உங்க குடும்பத்துல கஷ்டங்களை நோய் நொடிகளை கொடுத்துருவானே அப்படின்னு போய் நம்ம சொன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இல்ல, நானே அன்றாட வேலை பார்த்து அன்றாட என் வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், குடும்பத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் தொழ வரலனா அல்லாஹ் என்னைய ஒன்னும் செய்ய மாட்டான். ஏன்னா அல்லாட்ட வரும்போதே நாம 50 ரூபாய் பத்திரத்துல எழுதி கையெழுத்து வாங்கி வந்துட்டோம். கஷ்டப்படும் போது நான் தொழ மாட்டேன், என்னை நீ தண்டிக்க கூடாது. இன்னும் சில பேரு வாலிபர்கள்ட்ட போய் கேட்போம், ஏங்க 5 நேரம் தொழ வந்தா என்னங்க செய்யுது, நல்லா தானே இருக்கிறீங்க, கைகாலெல்லாம் நல்லா தானே இருக்குது, தொழ வர வேண்டியதானே. அவங்க சொல்லுவாங்க, 40 வயசுக்கு மேல தொழலான்னு இருக்கிறேன். அல்லாட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம், அல்லாஹ் அப்படி நினைச்சா 40 வயசுக்கு மேல நீ சாப்பிட்டது உனக்கு ஜீரணமாகட்டும் அல்லாஹ் நினைச்சா, 40 வயசுக்கு மேல காது உனக்கு கேட்கணும்னு அல்லாஹ் நினைச்சா, 40 வயசுக்கு மேல உன் கை கால் வேலை செய்யணும்னு அல்லாஹ் நினைச்சா, 40 வருஷங்கள் முடமாக இந்த உலகத்துல நாம கிடந்திருப்போம் என்று யோசிக்கிறது இல்ல. இப்படி குடும்பத்தை காரணம் காமிச்சு, தொழிலை காரணம் காமிச்சு, கஷ்டத்தை காரணம் காமிச்சு, தன்னுடைய தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை காரணம் காமித்து காமித்து இன்றைக்கு எல்லா பாவங்களையும் ரொம்ப சர்வ சாதாரணமாக நாம் செய்கின்றோம். குறிப்பாக தொழுகையினுடைய விஷயத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நோயை காரணம் காமித்து தொழுகையை விடுறோம். இரண்டாவது, தனக்கு இருக்கக்கூடிய குடும்ப பொறுப்பின் சுமையை காரணம் காமித்து தொழுகையை விடுகின்றோம். மூன்றாவது, எவ்வித காரணமுமே இல்லாம ஏன் தொழாம போறோம் என்று தெரியாமலேயே தொழுகையை விட்டுக் கொண்டிருக்கின்றோம். நோயை காரணம் காமித்து சில மனிதர்கள் தொழுகையை விடுவார்கள். அந்த நோய்க்காக தொழுகையை விட்டுக் கொள்ளலாம் என்று அவர்கள் என்பார்கள். இவர்களை குறித்து அல்லாஹ்வின் தூதர் மறுமையிலே நடக்கக்கூடிய ஒரு செய்தியை சொன்னார்கள். ஒரு மனிதனை அல்லாஹ் அழைப்பான், ஒரு மனிதனை அல்லாஹ் அழைப்பான். அந்த மனிதனை அழைத்து அல்லாஹ் கேட்பான், நீ ஏன் அப்பா உலகத்தில் தொழவில்லை? இந்த மனிதன் சொல்வான், யா அல்லாஹ், உலகத்தில் நான் வாழ்ந்த காலங்களில் என் உடம்பில் எண்ணிலடங்காத நோய்களை நீ கொடுத்துட்ட. 40-50 வயசுல எனக்கு கை கால் வலி, முட்டு வலி, குறுக்கு வலி, உடம்புல இருக்கக்கூடாத நோய்கள், sugar, pressure, cholesterol, heart attack, kidney problem, சிறுநீர் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் சொல்லி ஏராளமான நோய் என் உடம்புல. இந்த நோயெல்லாம் இருந்ததுனால தான் நான் தொழலை. அவ்வளோ நோய் இருந்ததா உனக்கு? ஆமா அல்லாஹ், அவ்வளோ நோய் இருந்தது. உன்னை காட்டிலும் அதிகமான நோய் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதரை உனக்கு நான் முன்னுதாரணம் காமிக்கட்டுமா என்று அல்லாஹ் கேட்பான். அந்த மனிதன் சொல்வான், என்னை காட்டிலும் யாருக்கும் உலகத்தில் அதிகமான நோயே வந்திருக்காது. உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் நபியை வர சொல்வான். அய்யூப் நபியிடத்திலே அல்லாஹ் கேட்பான், நபியே, உலகத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நோய் தீண்டியது? அய்யூப் நபி சொல்வார்கள், யா அல்லாஹ், எனக்காக நீ பெரிய ஆட்டு மந்தையை கொடுத்திருந்தாய், எனக்காக நல்ல மனைவியை கொடுத்திருந்தாய், நல்ல பிள்ளையை கொடுத்திருந்தாய், நான் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். திடீரென எனது ஆட்டு பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க ஆரம்பித்தது. இறந்த ஆடுகளை எல்லாம் என் வீட்டுக்கு பின்னால் நான் போட தொடங்கினேன். இப்படி என் ஆடுகள் மொத்தம் இறந்து போனதினால் என் மனைவி என்னை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள், என் பிள்ளைகள் என்னை கைவிட விட்டார்கள். இந்த ஆட்டை நான் பின்னாடி போட்டதின் காரணமாக அதனுடைய துர்நாற்றத்தில் இருந்து, அதனுடைய கிருமியிலிருந்து, அதனுடைய அழுக்கிலிருந்து என்னுடைய உடம்பிற்கு காய்ச்சல் ஏற்பட்டது. யா அல்லாஹ், ஒரு சிறிய காய்ச்சல் ஏற்பட்டது. காய்ச்சல் தானே என்று நானும் கவனக்குறைவாக விட்டேன். அந்த காய்ச்சல் காலப்போக்கில் என்னுடைய உடம்பில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. என்ன பாதிப்பு தெரியுமா? காய்ச்சல் அதிகரித்து அதிகரித்து என்னுடைய உடம்பில் பலகீனம் அதிகரித்து அதிகரித்து நான் மெலிந்தவனாக மாறினேன். நான் மெலிந்தவனாக மாறினேன். என் உடம்பில் இருக்கக்கூடிய சதைகள் எல்லாம் கீழே விழுந்தது. என்னுடைய தோள்கள் எல்லாம் சுருங்கி போனது. என் எலும்புகள் வெளியே தென்பட ஆரம்பித்தது. அந்த கிருமியினுடைய தாக்கத்தின் காரணமாக என்னுடைய எலும்புகளில் எல்லாம் புழுக்கள் ஓடத் தொடங்கியது. யா அல்லாஹ், அல்லாஹ் அய்யூப் நபிட்ட கேப்பா, அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? அய்யூப் நபி சொல்வார்கள், யா அல்லாஹ், அந்த நேரத்தில் கூட நான் உன்னை நினைக்கக்கூடியவனாக, உன்னை தொழக்கூடியவனாக, உன்னை புகழக்கூடியவனாக நான் இருந்தேன். அந்த நேரத்தில் கூட என் நாவை மட்டும் விட்டுவிடியா அல்லாஹ் என்று நான் துவா செய்தேன் என்று அய்யூப் நபி சொல்வாங்க. அல்லாஹ் கேப்பா, இந்த மாதிரி உனக்கு நோய் வந்துச்சா? அந்த மனிதன் அழுகுவான். அந்த மனிதனுடைய கண்களில் இருந்து கண்ணீர்கள் வடியும். அல்லாஹ் சொல்வான், உலகத்திலே சின்ன சின்ன நோய்க்காக நீ என்னை மறந்தாயே, உன்னை இந்த மறுமையில் நான் மறக்கின்றேன். நாளைக்கு மறுமையில நம்ம கண்ணு முன்னாடி நின்று அல்லாஹ் நம்மளை மறந்ததை போன்று நடந்து கொண்டான் என்றால் நமது மறுமை நிலை என்ன ஆகும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கொஞ்சம் இந்த உலக வாழ்க்கையை அப்படியே யோசிச்சு பாருங்க. நாம் ஒரு நீண்ட நெடிய பயணத்துல இருக்கிறோம். அந்த பயணத்துல நமக்கு துணைக்கு யாருமே வரல. போன இடத்துல நம்மளுடைய பொருட்கள் எல்லாத்தையும் நாம் தொலைத்து விட்டோம். நம்மளுடைய பணம் எல்லாத்தையும் தொலைத்து விட்டோம். அந்த நேரம் நமக்கு தெரிந்த ஒரு மனிதர் வருகின்றார். சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம நிற்கிறோம், மொழி தெரியாம தவித்துக் கொண்டு நிற்கின்றோம். அந்த நேரத்தில் நமக்கு தெரிந்த ஒரு மனிதர் வந்து நம்மை பார்த்து விட்டு நம்மளை தெரியாதவரை போன்று அவர் கடந்து சென்றால் நமது நிலைமை என்னவாக இருக்கும்? சாதாரண உலகத்தில் நம்மளால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒருத்தவன் நம்ம கஷ்டத்துல இருக்கும் போது நம்மளை கண்டுக்காம போறானேன்னு சொல்லி உள்ளம் துடித்து போய்விடும் அல்லவா? நாளை மறுமை நாள் என்பது எப்படிப்பட்ட நாள்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், ஃபைதா ஜாஅத்தி ஸாஹா யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபத்திஹி வ பனி. எந்த குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைத்து தொழுகையை விட்டீர்களோ அந்த குடும்பம் நாளை மறுமையில் உங்களை பார்த்து ஓடும். எந்த நண்பனுக்காக ஓடி ஓடி அவனோடு சுத்தி திரிந்து தொழுகையை விட்டீர்களோ அந்த நண்பர் உங்களை பார்த்து விரண்டு ஓடுவான். எந்த தாய் உங்களை இந்த உலகத்தில் பாசத்தோடு பார்த்தார்களோ அவர்கள் மறுமையில் உங்களை பார்த்து விரண்டு ஓடுவார்கள். எந்த தகப்பன் தான் காணாத உலகத்தை தான் பிள்ளை காண வேண்டும் என்று தோளில் தூக்கி வைத்து உலகத்தை காமித்தாரோ அந்த தகப்பன் நாளை மறுமையிலே உங்களை கண்டு ஓடுவார். ஏன் ஓடுவார் தெரியுமா? உங்களிடத்திலே நன்மைகள் எதுவும் இருக்காது.
நன்மை இல்லாத நம் பிள்ளை நம்மிடத்தில் நன்மையை கேட்டு விடுவாரோ என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் ஓடுவார்கள். அல்லாஹ் சொல்றார், அவர்களுடைய பின்னங்கால், அவர்களுடைய உள்ளங்கால், அவர்களுடைய பிரடையில் படும் அளவிற்கு வேகமாக ஓடுவார்கள். கொஞ்சம் வேகமா நடக்கிறோம், கொஞ்சம் வேகமா ஓடுறோம். இந்த பின்னங்கால் பெரடியில படணும்னு சொன்னா ஒவ்வொரு எட்டும் அவ்வளவு வேகமாக எடுத்து வைத்து ஓடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றார். இப்ப நாளைக்கு நமக்கு மறுமையில கபருல கை கொடுக்கக்கூடியது நாம செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மட்டும்தானே தவிர குடும்பமோ உறவோ உற்றாரோ நண்பர்களோ இல்லவே இல்லை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு மனிதரை அல்லாஹ் அழைப்பான், நீ ஏன்பா தொழல? அவர் சொல்வார், யா அல்லாஹ், எனக்கு குடும்பம் ரொம்ப பெருசு, கூட பிறந்த அக்கா தங்கச்சி 4-5 பேரு, எனக்கு பிள்ளைங்க 2-3 பேரு, வயசான தாய் தந்தை, குடும்ப பொறுப்பு எனக்கு ரொம்ப அதிகம் யா அல்லாஹ், குடும்ப சுமை எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது, என் குடும்பத்தை பராமரிப்பதிலேயே என்னுடைய நேரங்களும் காலங்களும் ஓடி போனது, என் குடும்பத்தினால் தான் நான் தொழவில்லை. அல்லாஹ் சொல்வான், ஒரு சிறு குடும்பத்தை பார்த்து கொண்டதினால் உனக்கு தொழுகை கெட்டு போனதா? வர சொல்லுங்கள் சுலைமான் நபியை, அழைத்து வாருங்கள் சுலைமான் நபியை. அல்லாஹ் சுலைமான் நபியை அழைத்து வர சொல்வான். சுலைமான் நபி வருவார்கள். சுலைமான் நபிட்ட அல்லாஹ் கேட்பா, நபியே, உலகத்தில் நான் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பு என்ன என்பதை இந்த அடியானுக்கு எடுத்து சொல்லுங்கள். சுலைமான் நபி சொல்வாங்க, யா அல்லாஹ், ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஆட்சி பொறுப்பையும் நீ எனக்கு தந்திருந்தாய். உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆட்சி சுலைமான் நபியினுடைய ஆட்சியின் கீழ்தான் ஒரு எறும்பும் இருந்தது. சுலைமான் நபியின் ஆட்சியின் கீழ்தான் கடலில் உள்ள மீன்கள் இருந்தது. ஒட்டுமொத்த உலக ஆட்சி எனக்கு கொடுக்கப்பட்டது யா அல்லாஹ். அல்லாஹ் கேப்பா, அந்த நேரத்தில் நீங்க தொழுகையை விட்டீங்களா? சுலைமான் நபி சொல்வாங்க, யா அல்லாஹ், எனக்கு நீ ஒரே ஒரு வக்தை கடமையாக்கினாய். சுலைமான் நபிக்கு என்ன வக்துங்க? ஒரே ஒரு வக்து, அசர் தொழுகை மட்டும்தான் கடமை சுலைமான் நபிக்கு. அந்த தொழுகையை என்னுடைய ஆயுள் காலங்களை நான் விட்டதே கிடையாது. ஆனால் ஒரு முறை தொழுகையை தொழுவதற்கு கொஞ்சம் தாமதமானது. ஏன் தாமதமாச்சு தெரியுமா? என்னுடைய குதிரைகளை எல்லாம் நான் கழுகி கொண்டிருந்தேன். அதிலே வெள்ள நிறத்தில் ஒரு குதிரை பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த குதிரையினுடைய அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்ததில் சூரியன் மறைந்து விட்டது.
சூரியன் மறைந்ததோடு ஹுதுஹுது பறவை சொன்னது, சூரியன் மறைந்து விட்டது, நீங்கள் அசரை நிறைவேற்றவில்லை. கோபத்தில் எந்த குதிரையின் அழகை பார்த்து நான் ரசித்து தொழுகையை மறந்தேனோ அந்த குதிரையை நான் ஒரே வெட்டாக வெட்டி கொண்டேன் ரப்பே ரஹ்மானே. அதற்கு பிறகு நான் துஆ செய்து மறைந்த சூரியனை மீண்டும் உதிக்க செய்து அசரை உரிய நேரத்தில் தொழுதேன். நம்ம சுலைமான் நபியா மறைஞ்ச சூரியன் நம்ம துஆ செஞ்சா வருமா? வருமா? அப்படி உலக பொறுப்பு கொடுக்கப்பட்டும் கூட நான் தொழுகையை விடவில்லை என்று சுலைமான் நபி அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். அப்ப உலகத்துல எந்த காரணத்தை காமித்தும் நாம் தொழுகையை விட முடியாது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை காரணம் காமித்து விடக்கூடிய மூச்சை ஒரு நிமிடம் நிப்பாட்டி வைக்க முடியுமா? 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 அவ்வளோ வேண்டாம் சகோதரர்களே. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நினைத்து ஒரு நாள் முழுக்க சாப்பிடாமல் இருக்க முடியுமா? ஒரு நாள் முழுக்க சிறுநீர் கழிக்காமல் இருக்க முடியுமா? ஒரு நாள் முழுக்க தண்ணீர் குடிக்காம இருக்க முடியுமா? ஒரு நாள் முழுக்க தூங்காமல் இருக்க முடியுமா? என்ன பிரச்சனை நடந்தாலும், என்ன கஷ்டம் நடந்தாலும், என்ன நோய் நடந்தாலும் வாய் வழியா சாப்பிடலனாலும் பரவாயில்ல, போய் ஒரு குளுக்கோஸை போட்டு வந்துருவோம். போறோமா இல்லையா? போறோமா இல்லையா சகோதரர்களே? என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, எதையாவது செஞ்சு நைட்டு நிம்மதியா தூங்கிடணும்னு நினைக்கிறோமா இல்லையா? அப்ப தொழுகையை மட்டும் விட்டுருவோம். பெரிய காரணமா இது இருக்கா, சின்ன சின்ன காரணம் தான் இருக்கும். உடனே சரி இது வந்து இன்னைக்கு இங்க போக வேண்டியிருந்துச்சு, தொழுகை இல்லை. இன்னைக்கு இப்படி போக வேண்டியிருந்துச்சு, இங்க வர வேண்டியிருந்துச்சு, இந்த ஆளை பார்க்க வேண்டியிருந்துச்சு, தொழுகை இல்லை. அல்லாஹ் அதுதான் சொல்றான், மனிதர்கள் இந்த உலகத்துல மறுமையை நினைக்காமலும் மண்ணறையை நினைக்காமலும் மௌத்தை நினைக்காமலும் அதிகமாக பாவம் செய்யறாங்க, அதிகமாக பாவம் செய்யறாங்க. இப்படி பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு மறுமை நாள் எப்படி தெரியுமா இருக்கும்? அல்லாஹ் சொல்லுவான், குலூபு யௌமஇதின் வாஜிஃபா. அந்த மறுமை நாளிலே, அந்த மறுமை நாளிலே உலகத்திலே பாவம் செய்தவருடைய உள்ளம் நடுங்கிக் கொண்டிருக்கும். தன்னுடைய நிலைமை என்ன ஆகும் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றா, அபுசாருஹா காஷியா, அபுசாருஹா காஷியா. பாவத்தின் காரணமாக, தான் செய்த குற்றத்தின் காரணமாக அவமானத்தில் அவர்களுடைய பார்வை தாழ்ந்துவிடும்.
அவர்களுடைய பார்வை தாழ்ந்து விடும். இந்த உலகத்துல பாவமே பண்ணாலும் பந்தாவா தெரிகிறோமா இல்லையா? பாவமே பண்ணாலும் செஞ்ச பாவத்தை செஞ்ச தப்ப நியாயப்படுத்திடுவோம். இப்படி இருந்ததுனாலதான் இப்படி செஞ்சேன், இப்படி போறதுனால அப்படி வந்தேன், எதையும் தப்புன்னு ஒத்துக்க மாட்டோம். ரொம்ப தைரியமா, ரொம்ப துணிச்சலா, ரொம்ப திமிரா நடப்போம். ஆனா மறுமை நாள்ல அப்படி நடக்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், அபுசாருஹா காஷியா, அவர்களுடைய பார்வை தாழ்ந்து விடும். பார்வை தாழ்ந்ததற்கு பிறகு அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய இருப்பிடமாக அல்லாஹ் நரகத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த நரகத்திலிருந்து அவர்கள் மீளவே முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றானே. சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ரொம்ப சொற்பமானது, ரொம்ப அற்பமானது. இந்த உலக வாழ்க்கையை பத்தி அல்லாஹ் சூரத்து நாசியாத்துல கடைசியா ஒரு வார்த்தையை சொல்லுவா. அதை மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓடுறோம், உலகத்துக்காக ஓடுறோம், குடும்பத்துக்காக ஓடுறோம், அதுக்காக ஓடுறோம், சந்தோஷத்துக்காக ஓடுறோம், டிப்ரெஷன் போகணும்னு போறோம், அதை செய்யறோம், இதை செய்யறோம், எவ்வளவு செய்யறோம். இந்த உலக வாழ்க்கை உங்க மனசுல அப்படி நிலையா ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? இந்த உலக வாழ்க்கை மௌத்தா போனதற்கு பின்னால உங்களுக்கு சிந்தனையில இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மௌத்தா போனதற்கு பிறகு என்னுடைய மனைவி பாத்திமா, என்னுடைய புள்ள அப்துல்லா, எனக்கு ஒரு மகன் ஆயிஷா, என் மச்சான் இவரு, என் மாமா இவரு அப்படின்னு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? துளியும் ஞாபகத்தில் இருக்காது, துளியும் ஞாபகத்தில் இருக்காது. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அந்த மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதனும் நினைத்து பார்ப்பான், ஒவ்வொரு மனிதனும் சொல்வான், கன்னஹும் யௌம யரவுனஹா லம் யல்பசூ இல்லா அஷியதன் அவ் துஹாஹா. அல்லாஹ் சொல்லுவான், அப்பா உலகத்துல வாழ்ந்தியே உன் வாழ்க்கையை நினைச்சு பாருப்பா, உன் வாழ்க்கையை நினைச்சு பாரு. அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்துல நான் எங்க வாழ்ந்தேன்? பிறந்து சாயந்தரம் தான் ஆச்சு மௌத்தா போயிட்டனே, அல்லது நைட்டு பிறந்த காலையில தான் மௌத்தா போயிட்டனே, நான் எங்க உலகத்துல வாழ்ந்தேன்? வாழவே இல்லை. இந்த ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையும் நாளை மறுமை நாளிலே ஒரு இரவு வாழ்ந்ததை போன்று அல்லது ஒரு பகல் வாழ்ந்ததை போன்றுதான் இருக்கும். அவ்வளவுதான். இந்த ஒரு இரவோ ஒரு பகலோ மாறி நாளைக்கு மறுமையில தெரியக்கூடிய இந்த வாழ்க்கைக்காக தான் அந்த ஓட்ட ஓடுறோம், அவ்வளவு பாவங்களை செய்யறோம். இஸ்லாத்தை கண்டுக்கிறது இல்ல, இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை கண்டுக்கிறது இல்ல, எதை பத்தியும் யோசிப்பதில்லை. தான் நிம்மதியா இருக்கணும், தான் சந்தோஷமா இருக்கணும், தான் வாழ்க்கையில மேல வரணும், நல்ல முறையில வாழணும். அது நல்ல வழியில வாழணுமா அப்படிங்கிறத யோசிக்கிறது இல்லை.
அல்லாஹ் தான் சொல்லி காமிக்கின்றான், ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மண்ணறையையும் மறுமையையும் மௌத்தையும் நினைத்து விட்டால் அவனுடைய இந்த உலக வாழ்க்கை என்பது சிறப்புக்குரியதாக மாறும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, எந்த குடும்பத்துக்காக ஓடுறோமோ அந்த குடும்பத்தினர்கள் நாம மௌத்தா போனதுக்கு பின்னாடி நாமளை நினைச்சு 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 ஆயுள் முழுக்க காலம் முழுக்க இருப்பாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளிலேயே எத்தனையோ பேர் தந்தையை இழந்தவர்கள், தாயை இழந்தவர்கள், பிள்ளையை இழந்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள் இருக்கலாம். நாம் அவங்களை எவ்வளோ நேரம் நினச்சிருப்போம், எவ்வளோ நேரம் நினச்சிருப்போம். அதிகபட்சமாக போனால் ஒரு வார பாத்தியா வரைக்கும், கூடுதலாக போனால் ஒரு 40ஆம் பாத்தியா வரைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தந்தைன்னு ஒருத்தவர் இருந்தார் அப்படிங்கிறதே நமக்கு மறந்துடும். அப்படிதானே? மறந்து போயிடும். நமக்கு புள்ளேன்னு ஒன்று இருந்தது அப்படிங்கிறதே மறந்துடும். நமக்கு மனைவின்னு ஒன்று இருந்ததே நமக்கு மறந்துடும். இதே மாதிரி தான் நாளைக்கு நம்மளை எல்லாரும் மறந்துடுவாங்க, யாரும் நினைக்க மாட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம் மௌத்தா போனதுக்கு பின்னாடி என் புருஷன் ஓடி ஓடி உழைச்சி ஓடா தேஞ்சு போனாய், ஓடா தேஞ்சு போய் கட்டின வீடு இந்த வீடு, இந்த பத்திரம் என் புருஷன்ட்டே இருக்கட்டும் சொல்லி மௌத்தா போகும்போது வீட்டு பத்திரத்தை உள்ள வச்சா நம்மளை அடக்க போறாங்க. அல்லது என்னுடைய கணவருக்கு இந்தந்த உணவெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நானும் என் கணவனுடைய மௌத்தா போறேன், என் கணவருக்கு மறுமை நாளில் நான் சமைச்சு கொடுக்க போறேன்னு சொல்லி மனைவி வந்து கூட படுக்க போறாங்களா? அல்லது நம்ம பிள்ளைங்களா எங்க வாப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அவரோட நானும் போறேன்னு சொல்லி நம்ம கூட வர போறாங்களா? இல்லவே இல்லை. எல்லா மண்ணுக்கு வெளியே நின்றோம், மண்ணுக்கு உள்ள வரக்கூடியது இந்த உலகத்துல யாருமே கிடையாது. இதுவரையிலும் உலகம் தோன்றி உலகம் அழிந்த வரையிலும் யாரும் யாருடைய மண்ணறைக்குள் கூட சென்று படுத்ததாக உலக வரலாறு கிடையாது. ஏன்? ரசூலுல்லாவுக்கு கூட போய் யாரும் எடுக்கல. அப்படிதானே? சஹாபாக்கள் உயிரோட நேசிச்சாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் மௌத்தா போனதோட எந்த சஹாபியாவது மௌத்தா போனாங்களா அதிர்ச்சியில? இல்ல எந்த சஹாபியாவது நானும் கபருக்கு போறேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கூட போய் படுத்தாங்களா? இல்ல. அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் நம்மை ஒரு தேவைக்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். அவர்களுடைய தேவை முடிந்தது என்றால் நம்மளை உதறி தள்ளி விடுவார்கள். நமக்கு மறுமையிலும் கபரிலும் மௌத்து நேரத்திலும் உதவக்கூடியது நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மட்டும்தான். அதை கவனத்தில் கொண்டு நன்மையை செய்யறதுக்கு என்ன வழிகள் இருக்கிறதோ அதன் மீது நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். கணித்திற்குரியவர்களே, வாழக்கூடிய காலங்களில் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு மறுமைக்கு பயந்து அல்லாஹுக்கு அஞ்சி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்த அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவார்.